அரசாங்கம் தான், பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய ஆளுமையான கட்சியா இருக்கு. அவங்களுக்கு நம்ம ஒற்றுமையவும் நம்மளுடைய வழியவும் அங்கே போய் சொல்லிட்டு இங்கே வந்து சட்டமன்றத்தில் பாஸ் பண்ண தேவையில்லை, அரசாங்கம் தான் பாஸ் பண்ணணும்.
இல்லைங்க, வந்து நம்ம சட்டப்படி வந்து ஒரு லெட்டர் வந்து இங்கே கொடுக்கணும். கொடுத்துட்டு அதே லெட்டரை அங்கேயும் கொடுத்துட்டு புரோட்டோகால் படி பண்ணிட்டு, ஆனாலும் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு அடிப்படையாக 1930ல என்னை அன்டச்சபிள் கேட்டகரியில போட்டது தப்புன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு.
ஒரு கேஸ்
அவன் ஆமா தப்புங்க, ஏன் ஏன்னா
ஏன் இவ்வளவு நாளா போடாம கேஸ் போடாம இருக்காங்கன்னு எனக்கும்
புரியல, விஷயங்கள் தெரிஞ்சாதான் போட முடியும்.
அதுல இல்ல இல்ல அதுல என்ன இல்ல இல்ல இல்ல
இல்லையா?
இல்ல இந்த ஜீவோவே நான் இப்பதான் போட்டு, வேற யாருமே எடுக்கல என்னை தவிர்த்து,
அதாவது எப்படின்னா,
அது அம்மா தான் பார்த்தாங்க. அது அம்மா தான் பார்த்தாங்க.
இப்ப நான் தான் எடுத்து வச்சிருக்கேன் அந்த ஜீவோ படி.
இன்னும் ரெக்கார்ட்ஸ்லாம் தயார் பண்ணும்.
உச்ச நீதிமன்றத்துல பெரிய லாயர் இருக்காரு.
ஏன்னு
இல்லைங்க, 1930
நீங்க ஒண்ணு இல்லை சார், நீங்க உங்க சாதியிலேயே ஒரு ஆட்கள் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டி வச்சிருவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. போய் சட்டத்தில் எடுத்த உடனே போய் அவன் மேல கவுண்டர் பெட்டிஷன் போட்டீங்கன்னா நாங்க கொடுக்க ரெடி, உங்க கவர்மெண்ட் வந்து உங்க ஆட்களே இது போட்டிருக்காங்க நிப்பாட்டிடுவான்.
இல்லை ஐயா, இல்லை ரெண்டை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
அதெல்லாம் அரசியல் டாக்டிக்ஸ், அதை விடுங்க. அதே நேரத்துல
இல்லை இப்போ அம்மா சொன்ன மாதிரி பிரிட்டிஷ்காரன் வந்து யாரெல்லாம் டிப்ரெஸ்ட் கிளாஸ்ல சேர்க்கணும்னு சொல்லும்போது அவனே சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான்.
சார், அதுதான்,
என்ன கொடுக்குறான்னா
வேளாண் தொழில் விவசாயிகளை சேர்க்கக்கூடாது,
அதாவது பூர்வக்குடியினர் அப்பாரிஜின்ஸ் சொல்லுவாங்க.
பூர்வ குடிகளை சேர்க்காதங்க, அப்புறம் வேளாண் குடிகளை சேர்க்காதங்க.
அபாரிஜின்ஸ்னா பழங்குடி மட்டும் இல்ல, இந்த மண்ணின் மைந்தர்களை சேர்க்கக்கூடாது. ஒருத்தர் எக்கனாமிக்கலி வீக்கரா இருக்காங்க, அதாவது ஏழையாக இருக்கிறார்கள் என்பதால் நீ டெப்ரஸ்ல சேர்க்க கூடாதுன்னு ஒரு பாயிண்ட்னு சொல்றான். அப்படிங்கும்போது என்னைய ஏன் நீ வேளாண் குடி மக்கள் எப்படி அன்டச்சபிளா ஆவான், தீண்டத்தகாதவரா ஆவான்?
அதுதான் மேட்ரு.
அப்படி போட்டு வேற ஒன்றும் இல்ல, இது கோர்ட் மூலம் ஒரே ஒரு இது வாங்க போறோம், இவங்க அன்டச்சபிள் கிடையாது உண்மைதான் அப்படி சொல்லிட்டாலே அங்கேயே முடிஞ்சு போச்சு. அதை கொண்டு வந்து நான் அன்டச்சபிள் கிடையாது, என்ன எக்கனாமிக்கலி வீக்கர்னு நினைச்சேன்னா இடபிள்யூஎஸ்ல என்னைய கூட ஃபார்வர்ட் காஸ்ட்ல
ஐயா இல்ல இல்ல அம்மா,
ஆமா, இப்ப வந்து
இருக்கேன்.
நீதிமன்றத்துல போறதில்ல.
அந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக அந்த டாக்குமெண்டேஷன் ரெடி பண்றதுக்காக உங்களே கமிட்டியில போட்டுருக்காங்க.
அதான் அது எக்கச்சக்கமா எத்தனை தான் நான் எழுதி கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும்.
ஒரு பெரிய இல்ல இப்ப டெல்லியில போய் அங்கே போய்
இல்ல நான் இன்னும் கூட ரெடி பண்ணி
சாமிஜி அதில்
மினிஸ்டர்ட்ட போய் பிரசன்ட்
வச்சிருக்கேன்.
இன்னொரு விஷயம் இருக்கு.
டெல்லி ஐயா ஒரு நிமிஷம்,
பண்றது.
1985ல
டெல்லி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
சாமி இருங்க, 1985ல
5/7/2021 ஒரு பெட்டிஷன்.
ஆ
கோர்ட்டுக்கு போய் ஜெயிச்சா கேரளாவில்,
ஆ
கோர்ட்டுக்கு போய் கேரளாவில் ஒரு கம்யூனிட்டி, தண்டான் கம்யூனிட்டி, அது வரைக்கும் அவன் எஸ்சி தான்.
ஆ
அவன் எஸ்சிலேருந்து வெளியில் வர்றான்
ஆ
பை கோர்ட்டுங்க.
ஆ
நீங்கள் ரெசல்யூஷன்லாம் கிடையாது, அம்மா அந்த ரூட் தான் பிடிக்கிறாங்க. நீங்கள் கோர்ட்டு மூலிமா 1930ல நான் என்ன நிலைக்கு இருந்தேன்னா, ஏன்னா முன்பிருந்த நிலை கொண்டு போ, நீ ஒன்றும் புதுசு ஒன்றும் போட வேண்டிய அவசியம் இல்லை, முன்பிருந்த நிலைக்கு என்ன கொண்டு போ.
அதாவது சார் 3 பேராமீட்டர்ஸ் பாருங்க,
போராட்டமும் பண்ணுவோம், லீகலாவும் ஆக்ஷன்
ரெண்டு வழியா போகணும், ரெண்டு வழியா போகணும்.
3 பேராமீட்டர்ஸ் எக்கனாமிக்கலி.
ஒண்ணு இல்லையா?
ரெண்டையுமே பேரலா பண்ணுவோம்.
இல்ல இல்ல கேளுங்க, ஆர்டிகல் 141 படி ஸ்டேட் கவர்மெண்ட் should recommend, அது இருக்கு இருக்கு கேட்டீங்களா?
சட்டசபையிலையா?
இல்ல அதுக்கு தான்
ஆமா ஆமா, அதுதான்
சீஃப் மினிஸ்டர் கொடுக்குறாங்க.
கேளுங்க, அதுக்கு தான் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணணுமா?
சீஃப் மினிஸ்டர் ரெக்கமெண்ட் பண்ணணும். எப்படி அரசாணைக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்களோ. ஆமா,
அதுக்கு தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹன்ஸ்ராஜ வர்மையை காட்டி கம்பியை காட்டி அதை பத்தி எதுவுமே சொல்லலை. பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி அவங்க எதுவுமே சொல்லலன்னு இவங்க நழுவிட்டாங்க.
அதனால இல்ல, இவர்களுடைய நிலை சோசியல் அண்ட் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்.
சார், அப்போ நம்ம ஃபோக்கஸ் வந்து என்னன்னா, ஃபோக்கஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எதிராக நிற்கணும்.
சரி.
இப்போ எதிராக நிற்கும் போது அந்த போராட்டம் பண்ணணும். லீகல் சைடில் பார்த்தோம்னா லீகலில் வந்து டிலே ஆச்சுன்னா அதை சொல்லி தப்பிப்பாங்க. ரெண்டு இருக்கா, ஏன்னா கோர்ட்டு போயிட்டேங்கன்னு.
ம்
இன்னொன்று, ஆதி திராவிடர்னு பேர் மாத்துறான்.
ம்
பட்டியல், அதாவது ஷெட்யூல் காஸ்ட்னா பட்டியல் சாதியினர். கேரளாவில் பட்டியல் சாதியினர் இருக்குது. இங்கே என்ன மாற்றிருக்காங்க? ஆதி திராவிடர் நலத்துறை, ஆதி திராவிடர்னு கொடுத்தான். நமக்கு சர்டிஃபிகேட் என்ன கொடுக்குறான்?
அதனாலே பல பேர் ஆதி திராவிடர்னு சர்டிபிகேட் வச்சிருக்காங்க நம்மால்.
இல்லை, அப்போ இல்லை, அதனால என்ன கொடுக்கு?
அதை என்ன பண்றது தெரியல.
இப்பயே தேவேந்திர வேளாளர் என்ற ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்தவர் தான் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இது கேஸுக்கு போனாங்க. வழக்குக்கு போகும்போது என்ன சொல்லிட்டாங்க? இது அரசுடைய கொள்கை முடிவுன்ட்டான்.
சொல்ல முடியும். அதை வந்து சொல்லிட்டு
அப்போ கோர்ட் வந்து நீங்கள் வந்து ரெண்டு
இல்ல, அது கொள்கை முடிவு சொல்லக்கூடாது சார்.
இல்ல சொல்லக்கூடாது, அவன் சொல்லிடுவான்ல.
சொல்லிட்டாங்க. இரு பக்கமும் கூர்மையான
ஏன்னா ஆதி திராவிடர் யாருன்னு ஜீவோ இருக்கு.
அதுக்கு இல்ல, அதுக்கு நம்ம அப்ஜெக்ஷன் பண்றதுக்கு யாரும்
பறையர், தெலுங்கு பேசும் பறையர் தான்
அவங்க சொல்லட்டும் மேடம்,
ரெடியா இல்லையே.
ஆதி திராவிடர்னு.
அவங்க சொல்லட்டும் மேடம்.
ம்
அதாவது ரெண்டு பக்கம் கூர்மையான கத்தி நீதிமன்றங்கள். நீங்கள் எவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக வரணும்னு சட்டம் கிடையாது இல்லையா?
அதுதான் அரசு இருக்குல்ல, அதன் கீழே தான் நாங்க வேலை பார்க்குறோம்.
நீதிபதியை பொறுத்தா இருக்குது. ஏதாவது வழக்கறிஞர்கள்லாம் இருக்கும்.
லூப் ஹோல்ஸ் அதான்.
எல்லாம் எக்ஸிக்யூட்டிவ்ஸுங்க, பார்லிமெண்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அவன் ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறது.
அதனால எல்லாம் அதை சேர்த்து போகணும். நீங்கள் ஃபோர்ஸ் கொடுக்கணும். ஆனால் எதுவுமே இல்லாமல் கூட நீங்கள் சொன்ன மாதிரி நரிக்குறவர் சமுதாயம் இருக்காங்களா, அக்கி பிக்கி, அதை வந்து எப்படி சேர்த்துட்டாங்க?
சார் அது
இவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க, பழங்குடியினர் சேர்த்துட்டாங்க.
இதுல என்ன கூத்துனா அவங்க வந்து பிசில இருந்தாங்க நரிக்குறவர்.
இவங்க பெரிய போராட்டம்லாம் பண்ணலை. ஏன் உங்களை வெளியேற்ற மாட்டாங்கிறது அந்த காரணமும் நமக்கு தெரியணும்.
இனிமே பண்ணுவோம் சார். இப்போ எல்லாம் நம்ம ஒற்றுமையா பட்டியல் வெளியே
இப்போ நீங்கள் ரெண்டு பாயிண்ட் சொன்னீங்க பவன. ஒன்று அஃபிஷியலாக மூவ் ஆகுது, இன்னொன்று அம்மா லீகலாக மூவ் ஆகுது, இன்னொன்று டெமோக்ரட்டியாக மூவ் ஆகுது.
லீகல்.
இது இப்போ மூணையும் நம்ம
இந்த டெமோக்ரஸிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். என்னன்னா நாளைக்கு இந்த சமுதாயத்தை ஓட்டு வாங்க முடியாதுங்கிற எண்ணம் வந்தால் மட்டும்தான் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவான்.
வரணும், பயப்படுவோம் சார். நான் தான் ஒரு வார்த்தை
இப்போ
2026 பட்டியல் வெளியேற்ற அரசியல்.
இப்போ அந்த அரசியலை நோக்கி நம்ம நகரணும். அந்த அரசியலை நோக்கி நம்ம மக்களை நகர்த்தணும்.
இல்ல இப்ப டெல்லி போறோம் இல்ல, டெல்லி மாநாடு
பகவானே
சரி சரியா?
முடிந்ததும் சார்
இல்ல
இல்லை, இப்போ நீங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்கீங்களா?
ஒரு நிமிஷம்,
ஒரு
பேரரசு
ஒரு நிமிஷம்.
நிமிஷம், பட்டியல் வெளியேற்றம் கேட்கீங்களா?
முனைவர் ஐயா, ஐயா, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய வேலை என்ன?